அந்த இழந்த மக்களுடைய நினைவுகளை கூர்ந்து முற்றுமுழுதாக வாத பிரதிவாதங்கள் இல்லை என்று சொல்லி நான் இந்த இடத்துல குறிப்பிடப்படவில்லை. வாத பிரதிவாதங்களும் இருக்கின்றதையும் சுட்டிக்காட்டி இருக்கின்றேன்.
முதலாவது இறைவணக்கம், அடுத்தது தலைமை உரை போட்டிருக்கு, அடுத்தது பிரேரணைகள் ஆராய்தல் இருக்கு, அடுத்தது நன்றி உரை அமர் உரை. அதாவது எங்களோட இந்த மூத்த உறுப்பினர் எங்களோட ஐயா சொன்ன மாதிரி இதுல வந்து இந்த நிகழ்ச்சி நிரலை தயாரிக்கிறது எங்களோட கௌரவ தவிசாளரா அல்லது செயலாளர் தான் இதை சைன் பண்ணி அனுப்பியிருக்கிறார். இதுல அவர் சொன்ன மாதிரி உண்மையிலேயே நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு இங்க வந்திருக்கிறோம். அந்த மக்களின் குறைநிறைகளை நாங்கள் ஆராய்றதுக்கான இதுல இப்ப அடுத்ததாக பிரேரணைகள் முடிஞ்ச உடனே நன்றியுடன் நாங்கள் போறோம். இப்ப நாங்கள் எங்க இந்த பிரச்சனையில் எங்கட மக்களுடைய குறைநிறைகளை நாங்கள் கதைக்கிறதுக்கு எதுக்குல இதுக்குள்ள நீங்கள் அட் பண்ண போறோம்.
அவர் இந்த சபையிலே உண்மையில் சபை நடவடிக்கையில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊடகமாக இருந்தால் அவர்களை பார்த்து நாங்கள் அனுமதிப்பதில் எந்தவித தவறும் இல்லாமல் இருக்கும் என்பது எனது கருத்தாக இருக்கின்றது. அது மாறாக இல்லை, அது அவருடைய கட்சி சார்ந்த ஒரு நிறுவனம், ஆனால் அது பதிவு செய்யப்படவில்லை என்று சொன்னால் அந்த அவரை நாங்கள் இங்கு அனுமதிப்பதா அல்லது அனுமதிக்க கூடாதா என்பதை சபை உறுப்பினர்கள் கை கையை உயர்த்தி கேட்க
அதற்கு முன்னர் கௌரவ தவிசாளரே, கௌரவ உபதவிசாளர் அவர்களே, நீங்கள் மக்களுடைய ஆணைகளை பெற்று இந்த கூட்டத்துக்கு சபையிலே வந்து அலங்கரித்து கொண்டிருக்கிறீர்கள் தவிசாளராக. அப் இப்படியான தவிசாளராக அலங்கரிச்சு அலங்கரித்து கொண்டிருக்கிற உங்களுடைய கட்சி மக்களுக்கு சரியான முறையில் உங்களுடைய வேலை திட்டங்கள் உங்களது தலைமையில் நடைபெறுகின்றது என்று அதை ஒரு செய்திகள் மூலம் வலைத்தளங்களில் அனுப்புறதுக்கு நீங்களே தயங்குகின்றீர்கள். இல்ல இல்ல, தலைமுறை நீங்கள் முடித்து விட்டீர்கள்.
இருக்கல்லோ ஓமா, அதுக்கு பிறகு என்ன விஷயம் முடியலையே என்ன நீங்கள் எழும்பி
கொஞ்சம் பொறுங்க, தயவு தயவு செய்து தயவு செய்து நான் சொல்வதை நீங்கள் கேளுங்கள். தலைமை உரை என்ன முடிவடையவில்லை. தலைமை உரை உங்களுக்கு எனக்கு தர முடியாது.
கௌரவ உறுப்பினர் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த சபையை நடத்த முடியா நடத்த முடியாத அளவுக்கு பேசிக் கொண்டிருப்பதனால் பத்து நிமிடங்கள் ஒத்தி வைக்கின்றேன்.
இன்று
மணி உள்ளிட்ட மனித புதகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பத்தாறு ஒன்று தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்கள் சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை அரசாங்கத்த அனுமதி ஐக்கிய நாணய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலருக்கு அலுவலகத்துக்கு கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்பு கூறல் செயல்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதி அரசாங்கத்தினால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது, மனித புதகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்கப்பட வேண்டும். நான்காவது, புதகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். ஐந்தாவது, இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இலங்கையில் ஆறாவது, இலங்கையில் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதன் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுவதற்கான செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கி விட வேண்டும். இதனை எமது சபையில் பிரேரணையாக முன்மொழிகின்றேன்.
ஏகமனதான தீர்மானமாக நிறைவேற்றப்படும்.
இல்லை, அது இப்படி எழுதணும். ஏகமனதான தீர்மானம் என்றால் தவிசாளரினால் முன்மொழியப்பட்டு அஹ், தவிசாளரினால் முன்ன முன்மொழியப்பட்டு அஹ், கந்தன் பரஞ்சோதியினால் வழிமொழியப்பட்டு சபையின் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது என்று அதன் பொருள்.
தற்பொழுது உங்களுக்கு உரையாற்றுவேன்.
அந்த பிரேரணைக்கு முதலாக இன்றைய தினம் தமிழினம் இந்த கருப்பு ஜூலை நினைவேந்தலை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த சபையில் செம்மணி கொல்லப்பட்ட எமது உறவுகளுக்காகவும் கருப்பு ஜூலை கொலை செய்யப்பட்ட எமது உறவுகளுக்காகவும் இந்த சபையில் ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலினை செய்தோம்.